வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். புரட்டாசி மாதத்தில் சொல்ல வேண்டிய நூற்று எட்டு திவ்யதேச பெருமாள் போற்றி பார்க்கலாம். ஸ்ரீ நரநாராயணன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நரசிங்க பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ அற்புத நாராயணன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வைகுண்ட நாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ திரிவிக்ரமன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ லோகநாத பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீனிவாசன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ திருவன் புருஷோத்தமன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ குடமாடு கூத்தன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ உலகளந்த பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ யோக நரசிம்மசுவாமி திருவடிகளே சரணம். ஸ்ரீ பால சயன கோலம் திருவடிகளே சரணம். ஸ்ரீ தேவாதி ராஜ பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நீலமேக பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பக்தவச்சல பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ தல சயன பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ திருசாரநாத பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ உப்பிலியப்பன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வையம் காத்த பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஜெகநாத பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ கஜேந்திர வரத பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வல்வில் ராமன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ சாரங்கபாணி திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டளக்கும் ஐயன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ கோலவில்லி ராமர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நித்திய கல்யாண பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஹரசாப விமோசன பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ அப்பக்குடத்தான் திருவடிகளே சரணம். ஸ்ரீ அன்பில் சுந்தரராஜ பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ புண்டரீகாட்சன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ புருஷோத்தமன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ரங்கநாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பக்த வச்சல பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வீர ராகவ பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ விஜய ராகவ பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நீர் வண்ண பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ விளக்கொளி பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ அழகிய சிங்க பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆதிவராக பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நிலாதுண்ட பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பாண்டவ தூத பெருமாள் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ பவள வண்ண பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பரமபத நாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ கருணாகர பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பார்த்தசாரதி திருவடிகளே சரணம். ஸ்ரீ பேரருளாளன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ கோபாலகிருஷ்ணன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பரிமள ரங்கநாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ அழகிய மணவாளர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ திருநறையூர் நம்பி திருவடிகளே சரணம். ஸ்ரீ நாவாய் முகுந்தன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ உய்யவந்த பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நீலமேக பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ சவுந்தர ராஜ பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நான்மதிய பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ திருவிக்ரம நாராயணர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ தாமரை கண்ணன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ செங்கன்மால் ரங்கநாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ தாமரையாள் கேள்வன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ தேவநாத பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ காட்கரையப்பன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ லட்சுமண பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ திருவாழ் மார்பன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ இமயவரப்பர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ மாயப்பிரான் திருவடிகளே சரணம். ஸ்ரீ திருக்குறளப்பன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பாம்பனையப்பன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ அனந்த பத்மநாபர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ திருவாழ்மார்பன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ அழகிய நம்பியார் திருவடிகளே சரணம். ஸ்ரீ தோத்தாத்ரி நாதன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வைகுண்ட நாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ விஜயாசனர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வைத்தமாநிதி பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பூமி பாலகர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆதி நாதன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ மகர நெடுங்குழைக்காதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வேங்கட வாணன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஸ்ரீனிவாசன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ தெய்வ நாயகர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ அரவிந்த லோசனர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நின்ற நாராயண பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வடபத்ரசாயி திருவடிகளே சரணம். ஸ்ரீ கூடலழகர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ கள்ளழகர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ காளமேக பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ சவுமிய நாராயணன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆதி ஜெகநாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ சத்தியமூர்த்தி திருவடிகளே சரணம். ஸ்ரீ ரகுநாயகன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ கோவர்த்தனேசன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ கிருஷ்ணன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பிரகலாதவரதன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வெங்கடாஜலபதி திருவடிகளே சரணம். ஸ்ரீ முக்திநாத் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ நைமிசாரண்யம் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நவமோகன கிருஷ்ணா திருவடிகளே சரணம்.
श्रीवेङ्कटाचलपते तव सुप्रभातम्।
ஸ்ரீ ரகுநாத் திருவடிகளே சரணம்.
श्रीभूविनायक दयादि गुणामृताब्धे देवादिदेव जगदेक शरण्यमूर्ते श्रीमन्ननन्तगरुडादिभिरक्षिताङ्गे श्रीवेङ्कटाचलपते तव सुप्रभातम्।
ஸ்ரீ திருவல்லவாழ் திருவாழ்மார்பன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நாராயணா திருவடிகளே சரணம். ஸ்ரீ மகாவிஷ்ணு திருவடிகளே சரணம். இன்று நூற்று எட்டு போற்றியை சொல்லி பெருமாளை வழிபாடு செய்யலாம். இத்துதியால் ஏழுமலையானை பாடி வணங்க ஏழ்மை விலகி சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும்.
श्रीपद्मनाभ पुरुषोत्तम वासुदेव वैकुण्ठ माधव जनार्दन चक्रपाणे श्रीवत्सचिह्न शरणागत पारिजात श्रीवेङ्कटाचलपते तव सुप्रभातम्।
தவிர புதன் சனி கிரக பாதிப்புகளும் விலகும். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம ஏதியாஷ் பண்ணுங்க, ஆஷி பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
कन्दर्प दर्पहर सुन्दर दिव्यमूर्ते।
நன்றி.